உலகத்தரம் ஃபோர் ட்ராக். பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். Nine eight four three six five nine zero double five, nine double four double five six double zero double five என்ற எண்ணில் அழைக்கவும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையம் அருகே திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் போத்தனூரிலிருந்து திருச்சி அருகே டால்மியா சிமெண்ட் கம்பெனிக்கு டால்மியாபுரத்திற்கு பாலித்தீன் கழிவுகளை ஏற்றிக்கொண்டு கருணாநிதி என்பவரது இருபது டயர் கொண்ட கண்டெய்னர் லாரியில் சேஸ் மற்றும் தொட்டியின் பிடிப்பான ஜாயின் துண்டித்து நடுரோட்டில் கண்டெய்னர் தொட்டி மட்டும் கலண்டு விழுந்துள்ளது. இதனால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பல்லடம் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் பார்த்திபன் மற்றும் நகராட்சி சுகாதாரத்துறை உதவி ஆய்வாளர் சங்கர் ஆகியோர் இணைந்து ஜேசிபி மற்றும் டோசர்களை கொண்டு பாலித்தீன் கழிவு குப்பைகளை சாலையிலிருந்து அகற்றி சாலையோரத்தில் தற்போது கொட்டி வருகின்றனர். தொடர்ந்து கடுமையான துர்நாற்றம் இந்த கழிவு பாலித்தீனால் இப்பகுதியில் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை பல்லடத்தில் தற்போது போக்குவரத்து இதனால் பாதிக்கப்பட்டு வாகன ஓட்டிகள் அவதிப்படும் நிலை ஏற்பட்டது.
இங்கே தானே ஆ
ஆ, என்னாச்சு என்னாச்சு? எங்கிருந்து எங்கே போகிறீங்க? உங்கள் பேர் என்ன?
சார், இது இது போத்தனூர்லேருந்து டால்மியாபுரம் போகிறோம் சார்.
என்னாச்சு? எங்கே?
டால்மியாபுரம், இங்கே திருச்சி பக்கத்தில் டால்மியாபுரம், அங்கே போகிறோம் சார்.
அது எங்கே இருக்குது? இடிச்சு. ஆ ஆ என்ன வேஸ்ட் எங்கிருந்து போகுது இது?
இங்கே போத்தனூர், போத்தனூர்லேருந்து Sir Dalmia cement sir.
போத்தனூர் என்ன company? Dalmia cement கம்பெனிக்கு போதா?
ஆ ஆமாங்க.
ஓஹோ, இப்போ உங்கள் பேர் என்ன?
கருணாநிதி சார்.
கம்பெனி வண்டி அது?
இல்லை, நான் என் வண்டி சார், சொந்தம்.
தனி வண்டி வாடகைக்கு போகுதா? ஓனரு?
நான் தான் சார்,
ஓ, ஓனரே தான் நீங்களா? இப்போ எங்கே வாடகை தான் போகிறீங்க?
வாடகை தான் சார்.
எத்தனை ஏற்றிட்டு போகிறீங்க?
இது முப்பத்தஞ்சு டன்னு சார்.
எப்படி நடந்துச்சு இது?
சார் வண்டி கொஞ்சம் மடிகிற மாதிரி வந்து சார், ஒன் சைடாக லோடு செஞ்சுக்கிச்சு, அதனால தான் சார்.
ஆ, அப்போ நீங்கள் முதல்ல உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்ல, அது அது வந்து இப்போ வெல்டிங்கு இதில் இருக்குது, அது கட்டாயிரம்னு தெரியாதா?
இல்லை, கட்டெல்லாம் ஆகலை சார்.
ஆ.
அதாவது லோடு கொஞ்சம் சார், அந்த இது பேப்பர் லோடு இல்லை சார், அதனால் லோடு கொஞ்சம் ச சரிஞ்சிக்கிச்சு சார். அதனால் போத்தனூர்லேருந்து டால்மியா போகுதுங்க. பேர் கருணாநிதி சார். இது கம்பெனியில் யூஸ் பண்ணுறாங்க சார்.